بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகம் இருளில் மூழ்கி கிடந்த அந்த சூழலில் அதை ஒளிமயமாக ஆக்குவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனை இறக்கினான். அந்த அல் குர்ஆனின் ஒரு மகத்தான சிறப்பு பெயராக அதை அல்லாஹ் நூர், ஒளி, பிரகாசம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த குர்ஆன் வருவதற்கு முன்னர் மக்கள் வாழ்ந்த காலகட்டத்தை இஸ்லாமிய வரலாறு ஜாஹிலியா வரலாறு என்று குறிப்பிடுகிறது. அறியாமை கால வரலாறு. இஸ்லாம் வந்ததற்கு பிறகு, இந்த குர்ஆன் இறங்கியதற்கு பிறகு இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் மகத்தான பல சிறப்பு பெயர்களை வழங்கி அழைக்கின்றான். அந்த அடிப்படையில் இந்த குர்ஆனை பொறுத்தவரை இந்த உலகத்திற்கு நேர்வழி காட்டி இருக்கிறது என்பதை வரலாற்று பூர்வமாக இஸ்லாமிய வரலாறு நிரூபித்திருக்கிறது. ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த குர்ஆன் என்னுடைய வரலாறை புதுப்பித்திருக்கிறதா, என்னுடைய வரலாறை மாற்றி இருக்கிறதா என்று இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சுயமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள்.
உலகையே மாற்ற வந்த அந்த குர்ஆன் கியாமத்து நாள் வரைக்கும் மாற்றத்தின் லட்சிய இலக்காக திகழக்கூடிய இந்த குர்ஆன் என்னை மாற்றியதா என்ற ஒரு கேள்வி மிக முக்கியமானது. இந்த குர்ஆனுடைய ஈர்ப்பு, இந்த குர்ஆன் மனிதனை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய மகத்தான சக்தியை அல்லாஹ் திருமறை குர்ஆனில இஸ்லாமிய எதிரிகளை பற்றி சொல்கின்றான். லா தஸ்மஉ லிஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆன் உங்களுடைய காதில் விழ நீங்கள் விட்டு விடாதீர்கள், கேட்டு கேட்க விடாதீர்கள் என்று எதிரிகள் எச்சரித்தார்கள். குர்ஆன் காதிலே விழுந்து விட்டால் அந்த மனிதனை அறியாமலே அது மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மகத்தான ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது, ஒரு ஆயுதமாக இருக்கிறது. அது காதில் விழுந்தால் போதும் ஒருவனை மாற்றிவிடும். இந்த பார்வை யாருக்கு இருந்தது என்றால் முஸ்லிம்களுக்கல்ல, இஸ்லாத்தை ஏற்காதவர்களுக்கு இருந்தது. குர்ஆனை புரிய ஆரம்பித்தால் அவர்கள் அதன் பக்கம் சாய்ந்து விடுகிறார்கள். யூதர்கள், கிறித்துவர்கள் அதை கேட்டு அழுகிறார்கள். இப்படிப்பட்ட சத்திய மார்க்கமா என்று பிறமதத்து மக்கள் கூட குர்ஆனை ஒரு மகத்தான சக்தியாக ஏற்றுக்கொள்கிறார்கள், நிதர்சனமாக அனுபவிக்கிறார்கள். ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, குர்ஆனை பெற்றிருக்கக்கூடிய நாம் குர்ஆனின் மூலம் நான் பெற்ற வாழ்க்கை மாற்றங்கள் என்ன, என் குடும்பத்தினர்கள் பெற்ற சீர்திருத்தங்கள் என்ன, என்னுடைய பிள்ளைகள் அதன் மூலம் எவ்வாறெல்லாம் பயிற்சி எடுத்திருக்கிறார்கள், வாழ்க்கையை மாற்றி அமைத்திருக்கிறார் என்று பார்க்கும்போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இந்த குறுகிய இந்த பத்து நிமிடத்தில் கூட அல்லாஹுடைய கலாமை பற்றி செய்தியை சொல்லப்படுவதை கூட கேட்க விடாமல் நம்முடைய மனநிலை நம்மை எங்கோ இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை ஒரே ஒரு வசனத்தை இறக்கி ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையும் அல்லாஹ் புரட்சியாளராக மாற்றியிருக்கிறான். எதை பற்றியும் ஒரே ஒரு வசனம் இறங்கும், அந்த சமூகம் அதில் உச்சத்தை அடைந்துவிடும். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற வசனம் இறங்கியது. எழுத படிக்க தெரியாத சமூகமாக இருந்த உம்மிகள் எல்லாம் மகத்தான படிப்புக்கு உரியவர்களாக மாறி அனைத்து துறையிலுமே ஒரு குறிப்பிட்ட கட்டத்திலே மேலோங்கி நின்றார்கள். செலவு செய்யுங்கள் என்ற ஒரு ஆயத்து இறங்குகிறது. அவர்களை போன்று போட்டி போட்டுக்கொண்டு செலவு செய்பவர்கள் இந்த உலகத்திலே தோன்ற முடியாது என்ற அளவிற்கு வீட்டில் உள்ள அனைத்தையுமே அள்ளி தட்டினார்கள். மன்னித்து விடுங்கள் என்ற ஒரு வசனம் இறங்குகிறது. விரட்டி விட்டவர்களெல்லாம் தேடி பிடித்து கொண்டு வந்து மன்னித்து வீட்டிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களெல்லாம் உட்கார வைத்தார்கள். ஹிஜாப் என்ற ஒரு வசனம் இறங்குகிறது. போடுவதற்கு இன்னொரு புர்கா என்ற அந்த பரத ஆடை இல்லாட்ட இல்லா இல்லாவிட்டாலும் கூட இருக்கிற ஆடையை வைத்து மறைக்கக்கூடிய உறுப்புகளை முட்களை வைத்து தைத்து கொண்டு புர்காவாக மாற்றக்கூடிய ஒரு சமூகம் இருந்தது. சஜிதா செய் என்று சொன்ன உடனேயே அப்படியே சஜிதா செய்யக்கூடிய நிலை. வட்டி ஹராம் என்று சொன்ன உடனேயே இன்றைய தினத்திலே என்னுடைய காலின் கீழே வட்டியை போட்டு மிதிக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரகடனம் செய்யும் போது வட்டியெல்லாம் ஒட்டுமொத்தமாக மன்னித்த ஒரு சமூகம். ஒவ்வொரு வசனமும் அவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையை மாற்றியது. அன்பிற்குரியவர்களே, உயிரை கொடு என்ற வசனம் வந்தபோதும் கூட கொஞ்சம் கூட தடுமாறாமல் இந்த போரில் கலந்து கொண்டு நான் இந்த பேர் என்ன கிடைக்கும் என்ற ஒரே கேள்வி, சொர்க்கம் என்ற உடனேயே உயிரை துறப்பதற்கு கூட பேரிச்சம்பழத்தை சாப்பிடக்கூடிய தருணம் கூட அவர்களுக்கு பெரிதாகப்பட்டது. வரலாறுகளை எல்லாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஒரே ஒரு வசனம் ஒரு துறையை மாற்றி அமைக்கிறது, ஒழுக்கத்தை கொடுக்கிறது, இபாதத்தை கொடுக்கிறது, கொள்கையை கொடுக்கிறது, வாழ்க்கை நெறியை கற்பிக்கிறது. ஆனால் அன்பிற்குரியவர்களே, எந்த வசனம் எத்தனை வசனம் என்னை மாற்றியது என்று நீங்கள் ஒரு பட்டியலை போடுங்கள். இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான சகோதரர்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். நன்கு புரிந்து கொள்ளுங்கள். எந்த வசனம் என்னை மாற்றியது என்று கேளுங்கள். குர்ஆனில் ஏதாவது ஒரு வசனம் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கிறதா, யோசிக்க வைத்திருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். ஆறாயிரத்திற்கும் அதிகமான வசனங்களை கொண்ட இந்த அல் குர்ஆனில் எத்தனை வசனங்கள் என் உள்ளத்தை தொட்டிருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்படி என்றால் நமக்கும் அதற்கு மத்தியில் உள்ள இடைவெளியை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஒரு திருடுவதை தொழிலாக கொண்ட ஒருவர் காலை நேரத்தில் திருடுவதற்காக ஒரு வீட்டிலே நுழையும் போது அந்த வீட்டில் உள்ள ஒரு மூதாட்டி ஒரு வசனத்தை ஓதுகிறார். அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களுடைய உள்ளங்கள் அவர்கள் அல்லாஹுவை நினைத்து பயப்படும் தருணம் இன்னும் வரவில்லையா என்று கேட்கிறார். அந்த வசனத்திலே சொல்லப்படுகிறது, மூமின்களுடைய உள்ளம் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய தருணம் அந்த உள்ளத்திற்கு இன்னும் வரவில்லையா என்றவுடன் அவர் அப்படியே வந்துவிட்டது, பல இப்போது அந்த தருணம் வந்துவிட்டது என்று சொல்லி அந்த திருட்டை விடுவது மட்டுமல்லாமல் அவர் தௌபா செய்து ஒரு மகத்தான முஃபஸ்ஸிராக மாறுகிறார். இதெல்லாம் வரலாறு. ஒரு வசனம் ஒவ்வொரு ஆளை மாற்றுகிறது. மிகப்பெரிய எதிரியாக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூட தன்னுடைய சகோதரி ஓதிய குர்ஆன் அவரை மாற்றியது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டிலே திண்ணையிலே தொழுது சத்தமாக ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நிலை அந்த எதிரிகளுக்கு பொறுக்காமல் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தவரிடம் போய் சொல்கிறார், அபூபக்கர் இந்த ஊரை விட்டு வெளியேறும் போது அடைக்கலம் கொடுத்து நீங்கள் தங்க வைத்தீர்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் அவர் ஓதுவதை வெளிப்படையாக சத்தமாக ஓத வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கையை உங்களுக்கு முன்வைக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். காரணம், தெருவிலே நடந்து செல்லும் போது குர்ஆனுடைய வசனங்கள் கேட்டால் உடனே அவர்கள் அதன் பக்கம் திருப்பி இழுத்து போட்டு சிந்திக்க வைத்தது காபீர்களை, அல்லாஹ்வை ஏற்காதவர்களை, குர்ஆனை கலாமுல்லா அல்லாஹ்வுடைய வேதம் என்று ஏற்காதவர்களை நன்கு சிந்திக்க வேண்டும். ஏற்காதவர்களை கூட இழுத்து போடக்கூடிய மகத்தான காந்த சக்தி சுமந்து கொண்டிருக்கணும் கையில. ஓத தெரியும் பல பேருக்கு, எத்தனை வசனம் என்ன மாத்தினுச்சுன்னு கேட்டா பெரிய பதிலாம் ஒன்று நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற மாதிரி தெரியல. இதுதான் நம்முடைய பலவீனத்தின் அடிப்படை. இன்றைய இந்த நல்ல தினத்தில் நல்ல நேரத்தில் நாம் சில முடிவுகளை உறுதியாக எடுக்க வேண்டும். குர்ஆன் எப்படிப்பட்டது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொர்க்க நரகத்தின் இலக்கணமாக சொன்னார்கள். சொர்க்க நரகத்துடைய இலக்கணமே குர்ஆனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்புகள் இருக்கிறது என்று ஒரு அழகான தகவலை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் வந்தது, அதை யார் முன்வைத்து அதன்படி வாழ்க்கையை அமைத்து செல்கின்றானோ, அதை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டானோ அவனை அது நரக சொர்க்கத்திற்கு இழுத்து சென்றுவிடும் என்று கூறுகிறார்கள். குர்ஆனை முன்வைத்து பின்னால் நடக்கக்கூடியவர்களை அது அப்படியே கூட்டிக் கொண்டு சொர்க்கத்திலே உன்னை சேர்த்து விடும் என்று சொன்னார்கள். யார் அதை பின்னால் வைத்து விடுகின்றானோ, பின்னால் சொன்னால் நிறைய பேர் முதுகுக்கு பின்னாடி குர்ஆனை வைக்காத, அது இல்லை.
அந்த குர்ஆனுடைய வழிகாட்டலுக்கும் நான் நடக்கக்கூடிய நடவடிக்கைக்கு மத்தியிலே தொடர்பில்லாதவனாக, குர்ஆன் ஏதோ ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கும், நான் ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருப்பேன் என்று குர்ஆனை புறக்கணித்து வாழ்கின்றானோ அவனை அந்த குர்ஆன் என்ன செய்யுமா? சாக்கஹு இலன்னார், பின்னாடி பிடிச்சு கொண்டு வந்து நரகத்தில் தள்ளி விட்டுருன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் காப்பாத்த. எங்க நீங்க நரகத்துக்கு போறீங்களா சொர்க்கத்துக்கு போறீங்களாங்கிற தீர்மானிக்கக்கூடிய கருவிதான் குர்ஆன். அல்லாஹ் சொல்ல சூரத்துல் ஃபுர்கான்ல சொல்றான், சில பேர் குர்ஆனுடைய எதிரிகளாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு இது நேர்வழி காட்டாது. யாருக்கு நேர்வழி காட்டும்? இன்ன ஹாதல் குர்ஆன் யஹ்தி லில்லதி ஹி அக்வம். இந்த குர்ஆன் சம சரியாக வாழ வேண்டும் என்று முடிவெடுப்பவனுக்கு நேர்வழி காட்டும். அப்ப என்ன பிரச்சனை நமக்கு? ஏன் நமக்கு குர்ஆன்ல பல வருஷம் நம்ம வாழ்க்கையை மாத்தல? தேடி தேடி கண்டுபிடிச்சாலும் ஒன்னையுமே காணமே. என்ன காரணம்னா, நான் எப்படி நிற்க வேண்டும் என்பதை இதுவரைக்கும் முடிவு செய்யாமல் இருக்கிறேன். அதனால் குர்ஆன் எனக்கு வழிகாட்டாமல் இருக்கிறது. நல்லா விளங்கிக்கிறங்க, ஏன் வழிகாட்டலை? நான் எப்படி வாழ வேண்டும் என்ற முடிவு என்கிட்ட இல்லை, அதனால குர்ஆன் எனக்கு இன்னும் வழிகாட்டல். நான் எப்படி இப்படித்தான் வாழ வேண்டும், அல்லாஹ்வுக்காகவே என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் நிச்சயமாக குர்ஆன் உன்னை இழுத்து செல்லும், உன்னை வாழ வைக்கும், அந்த மக்களுக்குத்தான் வழிகாட்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்கின்றான். இதே குர்ஆனை அபூ அபூலஹப் அவனும் கேட்டான், அபூஜஹில் உத்பா போன்றவர்களும் கேட்டார்கள், அபூபக்கர் உஸ்மான் உமர் அலி அல்லாஹ் போன்றவர்களும் கேட்டார்கள். காதில் விழுந்தது ஒரே வசனம்தான். ஆனால் வாழ்க்கையை முறைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு இருந்தது, அவர்களுக்கு இல்லை. நல்லா விளங்கின, அவர்களுக்கு எண்ணம் இருந்தது, அல்லாஹ் அந்த ஹிதாயத்தை கொடுத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதை போன்று நீங்களாக முயற்சி பண்ணாதவரை அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, குர்ஆனுடைய மாதம் ஷஹருல் குர்ஆன், புனிதமான மாதம். அந்த மாதத்தினுடைய அருள்கொடையாகத்தான் அல்லாஹ் இந்த ரமலானை வைத்திருக்கிறான், நோன்பை வைத்திருக்கிறான், இதில் உள்ள இபாதத்தை வைத்திருக்கிறான். அதற்கு உச்சபட்சமாக லைலத்துல் கதரை அந்த இரவிலே வைத்து, நாம் இந்த உலகத்திலே அத்தனை வருடம் வாழ முடியாது, ஆனால் ஒரே ஒரு நாள் லைலத்துல் கதரை பெற்றால் ஆயிரம் மாதங்களுடைய சிறந்த நன் நல்ல நாள், நற்கூலியை பெற்றுத்தரும் நன்னாள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான் என்றால் அந்த மகத்தான குர்ஆன் உடைய மாதத்திலே இருக்கிறோம். ரொம்பலாம் நீங்க பெரிய ஃபல்சஃபா, பெரிய தத்துவங்களாம் நாங்கள் சொல்ல வரல. சின்ன கேள்வி தான் கேட்டேன், விடை இருக்குதான்னு மட்டும் நீங்கள் பாருங்க. எத்தனையோ நூற்றுக்கணக்கான பயான்களை நம்ம கேட்குறோம். அதில் பல ஆயத்துகளும் ஹதீஸ்கள் நமக்கு சொல்லப்படுது. குர்ஆன்ல நம்ம ஓதுறோம், தர்ஜுமாவை படிச்சிருக்கிறோம். ஆனால் எத்தனை வசனங்கள் என்னை மாற்றி அமைத்திருக்கிறது என்ற அந்த வினை வினா விடை ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஏன் மாற்றவில்லை என்று சொன்னால் அதற்குரிய விடை மிக தெளிவானது. நான் முடிவெடுக்காத வரை அல்லாஹ் எனக்கு அந்த ஹிதாயத்தை தரமாட்டான். இன்னல்லாஹ் லா யுகையிரு மா பி கௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். எந்த சமூகமும் அது தன்னைத்தானே திருத்திக் கொள்ள முன்வராதவரை அல்லாஹ் அதை திருத்த மாட்டான், அதை மாற்ற மாட்டான். எனவே விடை உங்களிடத்தில் தான் இருக்கிறது. நீங்க முடிவு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு முடிவு செய்யுங்க. யா அல்லாஹ், நான் குர்ஆனாக வாழணும், என்னுடைய ஒழுக்கம் குர்ஆனாக இருக்கணும், என்னுடைய இபாதத் குர்ஆனாக இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை நெறிகள் எல்லாம் குர்ஆனாக இருக்கணும். ஒரே ஒரு வார்த்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா முடிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நடவடிக்கை எப்படி இருந்தது? கான ஹுல்குஹுல் குர்ஆன், அது குர்ஆனாக இருந்தது. முடிச்சு, அவ்வளவுதான். அதை தாண்டி அங்கே ஒண்ணுமே இல்லை. இது எப்படிப்பட்டது? இது அல்லாஹ் இறக்கிய ஒளி. ஒருவன் குர்ஆனை ஓதுகின்றான் என்றால் அவன் அல்லாஹ்வோடு பேசுகின்றான். குர்ஆனை ஓதுபவன் அல்லாஹ்வுடைய கலாமை ஓதிக்கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட நெருக்கமான இந்த மாதத்திலே தெளிவான முடிவெடுத்து பலவீனங்களை களைந்து ஒரு வசனத்தை ஓதுங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் பெரும்பாலும் நிறைய சஹாபாக்கள் இதை சொல்றது மாதிரி சொல்றாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உங்களை யா அய்யுஹல்லதீன ஆமனு என்ற வசனத்தை நீங்கள் கேட்டால் இஸ்மஉ அவு, நீங்கள் செவிதாழ்த்தி கவனமாக கேளுங்கள் சொல்றாங்க. செவிதாழ்த்தி கவனமாக கேளுங்கள். ஏன் மூமின்களே என்று அழைத்து அல்லாஹ் ஒரு கட்டளை இடப் போகின்றான், அல்லது உங்களை ஒரு தவறிலிருந்து தடுக்கப் போகின்றான். ஒரு ஏவலோ விலக்கலோ அந்த அழைப்புக்கு பின்னணியில இருக்கும். அல்லாஹ் உன்னை அழைக்கின்றான் என்றால் கவனமாக கேள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பக்குவம். ஒரு வசனங்களை அமல் செய்யாதவரை அடுத்த வசனத்தை ஓத மாட்டோம் என்ற அளவிற்கு ஒரு மகத்தான ஒழுக்க மிக்க சமூகம் அப்படி வாழ்ந்துட்டு போயிட்டாங்க அல்லாஹ் இடத்துல. இன்னைக்கு நாம அன்பிற்குரியவர்களே யோசிச்சு பார்க்கணும். உள்ளங்கள் வந்து பாவத்தால் கசடாகி போய் கிடக்கு. ஏன் நமக்கு இதெல்லாம் கண்ணு திறக்க மாட்டேங்குது? எல்லாம் கண்ணு தெரிஞ்சுட்டு தான் இருக்கவங்க, யாருமே குருடு இல்லை. ஆனால் அல்லாஹ் சில பேரை சொல்கிறான், ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் முத்திரை வைத்து விட்டான். அவருடைய காதிலும் கேட்காது. கண்ணும் ரிஷாவா திரை இருக்கிறது என்று அல்லாஹ் முனாஃபிக்கின்களை பார்த்து சொல்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை பற்றி சொல்லும்போது குர்ஆனை அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள், உள்ளத்துல பூட்டா தொங்குதுன்னு அல்லாஹ் கேட்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த மாசத்துல நாம என்ன மாதிரி திரை போடப்பட்டிருக்கிறோம், அதுக்கு என்ன காரணம்னா அந்த காரணத்தையும் நான் சொல்லிடுறேன் சுருக்கமா. என்ன காரணம்? ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹுன்னு நினைக்கிறேன், அந்த சஹாபாக்களை பற்றி பேசிக்கிடும்போது ஃபித்னாவை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ தான் சொல்லப்படுது, அது பெரிய அது பல ஃபித்னாக்கள். இல்லை, இந்த ஃபித்னாவை நான் கேட்கலன்னு இன்னும் கொஞ்சம் கேள்வியை சுருக்கி கேட்கும்போது சொல்கிறாங்க, ஆமாம், அது எப்படிப்பட்ட ஃபித்னா? காலையில் ஒருத்தன் மூமினா இருப்பான், சாயந்தரம் காஃபிரா போயிடுவான். சாயந்தரம் மூமினா இருப்பான், காலையில் காஃபிரா போயிடுவான். அதுக்கான காரணங்கள் என்னன்னா, அவனுடைய உள்ளங்கள் எல்லாம் பாவத்துளிகளால் ஒரு வெள்ளை, இந்த இந்த டென்ட் இருக்குது, வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது. இதில் ஒவ்வொரு நாளும் இங்கே இந்த வந்திருக்கக்கூடிய எல்லாமே ஒவ்வொரு ஆள் புள்ளி வச்சா என்னாகும்? அந்த இரு இரு ரெண்டு புள்ளி வைக்கும்போது கருப்பு நல்லா தெரியும், நாலு புள்ளி வச்சாலும் தெரியும், நூறு புள்ளி வச்சுட்டா அடுத்த புள்ளி வைக்கும்போது அது கருப்பாக தெரியாது. இந்த வெள்ளை இருக்கிற வரைக்கும் தான் கருப்பை உடைய உணர்வு இருக்கும். அந்த மாதிரி உள்ளங்கள் மிக வெண்மையானது. பாவங்கள் வரும்போது அதில் ஒவ்வொரு கருப்பு புள்ளி விழுந்துக்கிட்டே இருக்குது. அதிகமாக செய்ய ஆரம்பத்தில் சில உறுத்தல்கள் இருக்கும். அல் இசும் மஹாக்க ஃபி சதுரிக், பாவங்கள் முதல்ல செய்யும்போது உறுத்தல் வரும். அதே பாவத்தை திருப்பி திருப்பி செய்யும்போது அந்த உறுத்தல் அவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு போயிடும். பாவங்களுடைய கருப்பு புள்ளிகள் எப்படின்னா, லா யாரிஃபு மாரூஃபன் வலா யுன்கிரு முன்கரா, குழப்பத்துடைய உச்சகட்டத்தை சொல்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பாவம் செஞ்சு நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் கருப்பா போனதுனால நன்மை எது என்பதையோ தீமை எது என்பதையோ பிரித்தறிவிக்கும் ஆற்றலை அந்த உள்ளம் இழந்து விடுகிறது. இதன் விளைவோ அவன் இஸ்லாத்திலிருந்து காலையில வெளியே போறான், உள்ள வர்றான், வெளியே போறான், உள்ள வர்றாண்டு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு கட்டத்திற்கு செல்கின்றாண்டு. இதுதான் பெரிய ஃபித்னாண்டு சஹாபாக்கள் உணர்த்துறாங்க. அன்பிற்குரியவர்களே, இதுதான் நம்ம என்ன பண்றோன்னு நம்மளை உணர்த்தாம இருக்கோம், நம்மளை தெரிய மாட்டேது. ஹலால் ஹராம் குரான்லாம் நமக்கு மிகப்பெரிய பொறுப்புன்னு நம்ம உணர்வே உள்ளத்துல வரமாட்டேங்குது. ஏன் வரமாட்டேங்குதுன்னா அந்த அளவுக்கு கருப்பு புள்ளிகள் நம்மளை ஆக்கிரமிச்சிருக்கு. இது ஒரு வகையான துலும், பாவங்கள் ஒரு துலும். இன்னொன்று ஒரு வகை இருக்காங்க, அந்த வகையும் ரொம்ப சிக்கலானது. என்னது?
அது வந்து பாவங்கள்லாம் செய்ய மாட்டாங்க, ஆனால் ஜஹலுங்கிற ஒரு இருள் இருக்கும், மடமைன்னு ஒன்று இருக்கும். இதனுடைய அறிவு இருக்காது, முக்கியத்துவம் தெரியாது, கல்வி இருக்காது, அதுக்காக போய் படிக்க மாட்டாங்க. இது ஒரு வகையான இருளாக இருக்கும். அப்போ பாவம் ஒரு இருள், மடமை ஒரு இருள். இந்த இந்த இரண்டு இருள்களும் சேர்ந்து ஏதோ ஒன்று நம்மளை போய் சிந்திக்க விடாம பண்ணுது, நம்மளை யோசிக்க விடாம பண்ணுது, தப்ப தப்புன்னு நம்ம மனசுல பதிய வைக்காம நம்மளை தடுக்குதுன்னா அதுதான் இந்த ரமலான். இப்போ இந்த இஃப்தாருடைய நேரத்தில் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நம்ம முக்கியமாக இந்த பாவ மன்னிப்புக்காக நம்ம துவா செய்யணும். பாவங்கள் எல்லாம் அழிந்துருச்சுன்னா, கழிஞ்சிருச்சுன்னா உள்ளங்கள் மீண்டும் வெண்மையாக மாறும். அந்த வெண்மையாக மாறிடுச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் ருஷ்தி என்ற ஆற்றலை, அறிவை நமக்கு தருவான். எது சரி எது தவறு என்ற ஆற்றலை நமக்கு தருவான். அதில் முதன்மையாக நீங்கள் குர்ஆனை முன்னிறுத்தி குர்ஆனுக்கும் எனக்கும் உள்ள தொடர்புகள் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்ய வேண்டும். எனவே எல்லா விதமான இந்த மனிதனை தூய்மைப்படுத்துவதற்கான அனைத்து வகையான இபாதத்துகளையும் உள்ளடக்கிய இந்த ரமலானில் நாம் தூய்மையாகவில்லை என்றால் இதற்கு பிறகு இது போன்ற ஒரு சந்தர்ப்பம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்காது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் ரமலானை பெற்றும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவர் அல்லாஹ்விடத்திலிருந்து தூரமானவர், அவர் ஒரு பாவி. ஏண்டா அவ்வளவு நியமத்துகள் அல்லாஹ் நமக்கு இதில் தந்திருக்கான். எனவே நம்முடைய உள்ளத்தை கருப்பாக்கிய அந்த பாவங்களை விட்டும் நாம் மன்னிப்பு தேட வேண்டும். குர்ஆனோடு நம்முடைய தொடர்புகளுடைய விஷயத்தை உளரீதியாக நாம் பரிசீலனை செய்து நம்முடைய தொடர்பை வலுப்படுத்தி கொள்ள வேண்டும். குர்ஆனை படி பற்று பிடிச்சுக்கிறங்க. குர்ஆன் என்னது? ஒருவத்தின் உஸ்கா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஹப்லுல்லாஹில் மத்தீன். அது அல்லாஹ்விடமிருந்து இந்த உலகத்திற்கு இறங்கிய ஒரு அருந்து விடாத ஒரு கயிறு. அதை பிடிச்ச உன்னை சொர்க்கத்துக்கு அல்லாஹ் உன்னை இழுத்துட்டு போயிடுவான். அதை விட்டா இந்த உலகத்தில் எவனும் காப்பாற்ற முடியாது. குர்ஆனை திரும்பியவன், அதை புறக்கணித்தவன் சொர்க்கத்தை அவன் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. ஏண்டா அது ஹபுல் அல்லாஹுடைய அல்லாஹுடைய கயிறு, அல்லாஹுடைய வழி, அல்லாஹுடைய பாதம் பாதை. அதை பிடிச்சுக்கிட்டேன்னா நிச்சயமாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை தந்துருவான். ஆக சொர்க்கம் என்பது நம்மிடத்திலே தான் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதை பிடிக்கிறோமா இல்லையாங்கிறது உங்களுடைய பொறுப்பில் இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும், நம் சமூக மக்கள் அனைவருக்கும், நம்முடைய குடும்பத்தினர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் குர்ஆனோடு உள்ள தொடர்பை பலப்படுத்தி தர வேண்டும். மேலும் இந்த குர்ஆன் நம்முடைய வேதம் நமக்காக மட்டும் அனுப்பப்பட்டல்ல, உலக மக்கள் அனைவருக்காகவும் அரு அருளப்பட்ட வேதம். இதை மனித சமூகம் அனைத்திற்கும் கொண்டு சென்று அனைவருக்கும் இந்த குர்ஆனின் மூலம் ஹிதாயத்து கிடைக்க வேண்டும். அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அவனுடைய அருளுக்குரியவராக இந்த நல்ல நேரத்தில் அங்கீகரித்து நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து குர்ஆனை சார்ந்த மக்களாக அஹ்லுல் குர்ஆனாக அல்லாஹ் ஆக்கி சொர்க்கத்திலே ஒளியோடு அவனை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.